ஆமாம், எங்களிடத்துல திறமை இல்லாமல் இருக்கலாம், தாளந்து இல்லாமல் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், தகுதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எங்களை அழைத்த தேவன் அவர்தான் எங்களை அழைத்தபடினால, அவர் சொன்னபடினால, இதனால மனிதர்களுடைய கேலி பேச்சுக்கள் அல்ல, மனிதர்களுடைய ஏளன பேச்சுக்கள் அல்ல, தேவன் எனக்கு சொன்னார். நாங்கள் எங்களை பார்த்து நாங்கள் சொல்லலாம், நாங்கள் எளியவன் சிறியவன் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் எங்களை பராக்கிரமசாலி என்று. ஆண்டவர் அந்த தேவ தரிசனத்தை, அந்த தேவ பாரத்தை எங்களுடைய இருதயத்தில் வைத்து இந்த காரியத்தை செய்யும்படி ஒப்பு கொடுத்தபடினால அவர் நிறைவேற்றுவார். எங்களுடைய பலத்தை ஏளனம் செய்வார்கள், எங்களால முடியாதுன்னு சொல்லுவார்கள். எங்களிடத்தில் இருக்கிற தாளந்துகளை, திறமைகளை, எங்களுடைய தகுதிகளை அவர்கள் ஏளனம் பண்ணுவார்கள். நீ என்னத்தை கட்டி முடிக்க போற? நீ என்ன பெருசா ஊழியம் செய்திட போற? நீ ஊழியம் செய்தா ஒருவன் வருவான் அவன்கிட்ட? நீ பிரசங்கிச்சா ஒருவன் அதை கேட்பானா? ஆ, நீ ஆண்டவருக்கு துதித்து ஆராதித்து பார்த்தா அதை கேட்டு ஒருவன் இன்னொருவன் துதிப்பானா? அப்ப அவர்கள் செய்து முடிக்கின்ற அவர்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்க? அவர்கள் ஏளனமாக கேலியாக பேசுகின்றார்கள். இன்றைய நாள்ல நாங்கள் ஒரு சிறிய ஒரு ஊழியம் செய்யலாம் ஆண்டவருக்கு. என்ன காரியமாக இருக்கலாம், அந்த சிறிய ஊழியத்தை நாங்கள் செய்து உத்தமமாய் செய்து கொண்டிருக்கும் பொழுது பேச்சுக்கள் வேறும், கேலி பேச்சுக்கள் வேறும். இது என்ன ஊழியம்? வந்து சபையில வரவேற்கிறது ஒரு ஊழியமா? சபையில பந்தி விசாரிக்கிறது ஒரு ஊழியமா? இப்படி கேலி பேச்சுக்கள் வரலாம். ஆனால் தேவன் கொடுத்த தரிசனத்தை நாங்கள் என்ன செய்யணும்? எங்களுக்கு கொடுத்த நல்ல வேலையை, அந்த பெரிய காரியத்தை நிறைவேற்றி முடிப்பது.